லிப்ஸ்டிக் முதல் நெயில் பாலிஷ் வரை இந்த மிளகாயில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா? ஒரே ஆச்சரியம்தான். பொதுவாக மிளகாய் என்றாலே காரமாக இருக்கும் என்றும் அதை சமையலுக்குத்தான் பயன்படுத்துவோம் என்றும் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காரமான சுவைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த மிளகாய் தற்போது lipstick, nail polish, eye shadow, blush, hair colour, soap, perfume என பல அழகு தயாரிப்புகளின் இயற்கை நிற ஆதாரமாக மாறியிருக்கிறது. ரசாயன நிறங்களுக்கு மாற்றாக பாதுகாப்பான இயற்கை நிறத்தை தேடும் உலகம் இந்த மிளகாய் தங்களின் அழகு தயாரிப்புகளின் அடிப்படையாக தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த மிளகாயின் உண்மையான பெயர் பப்ரிகா மிளகாய். இது சாதாரண சிவப்பு மிளகாய் போல கடுமையான காரமில்லை. ஆனால் இதன் உள்ளே இருக்கும் கேப்சாந்தின், கேரட்டனாய்ட்ஸ் போன்ற இயற்கை நிறச்சத்துக்கள் சிவப்பு, ரோஸ், மெரூன் போன்ற கவர்ச்சியான நிறங்களை உருவாக்குவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதன் மூலம் தயாரிக்கப்படும் நிறங்கள் ரசாயன கலப்பில்லாதவை என்பதால் சருமத்திற்கு பாதிப்பு குறைவாக இருக்கும் என்ற நம்பிக்கை அதிகரித்துள்ளது. லிப்ஸ்டிக் தயாரிப்பில் பாப்ரிகா மிளகாய் என்று தவிர்க்க முடியாத மூலப்பொருளாக மாறி வருகிறது. ரசாயன நிறங்கள் பயன்படுத்தப்பட்ட லிப்ஸ்டிக் உதடுகளில் உலர்ச்சி, கருமை, எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். ஆனால் பாப்ரிகா சாரம் சேர்க்கப்பட்ட லிப்ஸ்டிக் உதடுகளுக்கு இயற்கையான நிறத்தையும் மென்மையையும் தருகிறது. அதனால்தான் ஆர்கானிக் ஹெர்பல் என்ற பெயரில் இந்த மிளகாய் சாரத்தையே தங்களின் முதன்மை கூறாக பயன்படுத்தி வருகின்றனர். நெயில் பாலிஷ் தயாரிப்பிலும் இந்த மிளகாய் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. தற்போது கிடைக்கும் பல சிவப்பு மற்றும் ரோஸ் ஷேடுகளில் பாப்ரிகா எக்ஸ்ட்ராக்ட் என்ற பெயரில் இந்த மிளகாய் சத்து சேர்க்கப்படுகிறது. இது நகங்களுக்கு ஏற்படும் கருமை, உடைதல், மெலிதல் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. ரசாயன நிறங்களுக்கு மாற்றாக இயற்கை நிறம் பயன்படுத்துவதால் நகங்களின் இயற்கை ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகிறது. இதோடு மட்டுமின்றி பாப்ரிகா மிளகாய் சருமத்திற்கு நல்ல இரத்த ஓட்டத்தை தூண்டும் தன்மை கொண்டதாக கூறப்படுகிறது. அதனால் face pack, soap, hair oil போன்ற தயாரிப்புகளில் இது சேர்க்கப்படுகிறது. சருமத்திற்கு ஒரு இயற்கையான இளஞ்சிவப்பு கிளே வர உதவுவதோடு முகத்தின் மங்கலான தோற்றத்தையும் குறைக்க இது உதவுகிறது என்ற நம்பிக்கை மக்களிடையே அதிகரித்துள்ளது. மேலும் இந்த மிளகாயின் இயற்கை நிறமும் வாசனையும் சேர்ந்து சில பர்ஃப்யூம் தயாரிப்புகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. ஸ்பைசி நோட்ஸ் என்று அழைக்கப்படும் லேசான கார வாசனை பர்ஃப்யூம்களுக்கு ஒரு தனி கவர்ச்சியை தருகிறது. அதனால் உலக புகழ்பெற்ற சில பர்ஃப்யூம் நிறுவனங்களும் தங்களின் வாசனை கலவைகளில் பாப்ரிகா சாரத்தை சேர்த்துக் கொள்கின்றன. இதெல்லாம் தெரிந்த பிறகு அடுத்த முறை நீங்கள் லிப்ஸ்டிக் அல்லது நெயில் பாலிஷ் வாங்கும் போது அதன் பின்னால் இருக்கும் சிறிய எழுத்துக்களை ஒரு முறை கவனித்து பாருங்கள். Paprika extract, capsanthin, natural red pigment என்ற வார்த்தைகள் அங்கே இடம்பெற்றிருக்கும். அந்த ஒரு வரி உங்கள் அழகு அலமாரியில் ஒரு சாதாரண மிளகாய் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பதை அமைதியாக சொல்லிக் கொண்டிருக்கும்.